YouTuberகள் மீது வழக்கு தொடர்ந்த நடிகரும் தயாரிப்பாளருமான Vishal வரவேற்கத்தக்க ஒன்று. என்னடா இப்படி வரவேற்கத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்கிறாருன்னு யாரும் தவறாக எண்ணக்கூடாது. ஒருத்தருடைய முடியாமையை, அவருடைய சொந்த விஷயத்தை நம்ம அதில் காசு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதை பற்றி பேசி Vishal எப்படி ஆக்டிவாக இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே Vishal மதகத ராஜா பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வரும்போது அவருக்கு உடல் சரியில்லாமல் இருந்தது. அதை எல்லாருமே மீடியாவில் பார்த்துருப்போம். ஆனால் அதையே ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி விஷாலோட சொந்த வாழ்க்கைக்குள்ளே புகுந்து அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களுக்குள்ளே பரப்பி அதை ட்ரெண்டிங் ஆக்கி ஒருத்தருடைய முடியாமை, ஒருத்தருடைய காய்ச்சலாக இருக்குது, இருமலாக இருக்குது, சளியாக இருக்குது, ஏதோ ஒன்று, அவர் எப்போ தூங்குறாரு, என்ன பண்ணுறாரு, அவருடைய வாழ்க்கை நமக்கு எதுக்கு, நல்லா இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாருப்பா அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஒரு ஆதங்கம், மனுதாபம்னு சொல்லலாம். அதை விட்டுக்கிட்டு விஷாலை பாருங்கள், விஷாலுக்கு இதனால தான் இப்படி ஆச்சு, அதனால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி வீடியோ போட்டது என்னை பொறுத்த வரைக்கும், என்ன ஒரு தனி மனிதனாட்டு என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு Vishal அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காரு YouTuberகள் மீது. வரவேற்கத்தக்க ஒன்று. ஏன்னா ஒருத்தரோட சொந்த விஷயத்துலேயோ இல்லை ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு உள்ளேயோ போய் அவருடைய சொந்த விஷயத்தை நம்ம நோண்டுறது ரொம்ப தப்பு. இவங்க வீடியோ போட்டாங்க, வீடியோவில் எவ்வளவு கீழே போய் கீழ்த்தரமாக பேச முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் பேசினாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போ வீடியோ போட்டவர்களாக இருக்கட்டும், நாமளே கூட இருக்கட்டும், நம்மளை பற்றி ஒரு வீடியோ ட்ரெண்டிங் ஆகி வைரல் ஆகி மில்லியன் கணக்கில் ஆளுங்க பார்த்துருப்பாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச 100 பேர் இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம், லட்சம் பேர் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் நமக்கோ நம்ம வீட்டில் இருக்க உறவினர்களுக்கோ, இப்போ விஷாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா விஷாலுக்கோ விஷாலோட நண்பர்களுக்கோ விஷாலோட அப்பா அம்மாவுக்கோ ஃபோன் போட்டு உங்கள் பையனுக்கு இப்படியே இதனால தான் இப்படி ஆச்சா, அவர் இதனால தான் இப்படி ஆகிட்டாரா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கேட்கும்போது இப்போ ஒரு அழைப்பு 2 அழைப்பு வந்தோன்னா ஓகே, 10 அழைப்பு 50 அழைப்பு இதே ஒரே விஷயத்த பேசும்போது அவங்களே என்ன சொல்கிறோம், மன உளைச்சலுக்கு உள்ளாயிருவாங்க. அந்த மன உளைச்சலின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி Vishal அவர்கள் வழக்கு தொடர்ந்தது. உண்மையான என்னை பொறுத்த வரைக்கும் நான் Vishal அவர்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா இது ஒரு வாடிக்கையாகி போச்சு. ஒருத்தருடைய முடியாமையும் உடல் உபாதைகளையும் அவருடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் அவருடைய சொந்த விஷயத்துக்குள்ளேயும் நுழைந்து அதை கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி அதை வீடியோ போட்டு அதை வைரலாக்கி அதில் காசு சம்பாதிப்பது அப்படிங்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாகி போச்சு. ஒரு திரைப்படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க, அதை காசு கொடுத்து பார்க்குறாங்க, அதனால் விமர்சனம் பண்ணுறாங்க. அதிலேயே நடிக்கிற நடிகைகளை பாடி ஷேவிங் பண்ணுறதெல்லாம் மன்னிக்க முடியாதது. நடிப்பை பற்றி பேசுங்க, கதையை பற்றி பேசுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த மாதிரி அவருடைய உடல்களையும் உடல் குறைபாடுகளையும் அவருடைய சொந்த விஷயங்களை எல்லாம் தலையிடுவது மிகப்பெரிய தவறு, மிக மிக தவறு. Vishal அவர்கள் ஒரு நல்ல ஒரு இந்த திருட்டு டிவிடிக்கு சிடிக்கு எல்லாம் எப்படி ஒரு முயற்சி எடுத்து ஒரு ட்ரெண்டிங் ஆனவரோ அதே மாதிரி இப்போ இந்த YouTuberகள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்தவர்களை பற்றி, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பற்றி, அடுத்தவர்களுடைய சொந்த விஷயங்களில் இனி யாரும் தலையிடக்கூடாது. இந்த ஒரு கம்ப்ளைண்ட் அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும்னு நான் Vishal அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய சப்போர்ட் Vishal அவர்களுக்கு தான். ஏன்னா நம்ம Vishal ஃபேனோ Vishal ஃபேன்ஸ் கிளப்லேயே உள்ளவங்க இல்லை. இருந்தாலும் ஒருத்தருடைய முடியாமையே கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி அதிலோட அவருடைய சொந்த வாழ்க்கைக்குள்ளே புகுந்ததெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறு, கண்டனத்துக்குரியது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் 100% என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய சொந்த விஷயத்தில் அவர்களுடைய உடல்நிலை, உடல் குறைபாடுகளை பற்றி பேசுகிறது தவறு, தவறு, தவறு. வழக்கு தொடர்ந்த Vishal அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.